இன்னைக்கு வந்து நாலடியார் இதில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு செல்வம் நிலையாமை. இதில் வந்து ஏற்கனவே ஒரு பாடல் பார்த்தோம், இது ரெண்டாவது பாடல். இதில் வந்து துகள் நீர் பெரும் செல்வம் தோன்றிய கால் தொட்டு பகடு நடந்த கூழ் பல்லரோடு உண்க அகடு உற யார் மட்டும் நில்லாது செல்வம் சகடக்கால் போல வரும். அதாவது நம்ம நேர்வழியில் சம்பாதிக்கிற விவசாயம்தான் நேர்வழியில் வர்ற பெரும் செல்வமாக. அந்த பெரும் செல்வம் கூட விவசாயம் பண்ணி வர்ற செல்வம், அதாவது குற்றமற்ற செல்வம். மற்றதெல்லாமே வந்து ஏதாவது ஒரு பிழை இருக்கும் அப்படின்றாங்க. குற்றமற்ற செல்வமாக கிடைக்கிற விவசாய பொருள்களை கூட 4 பேருக்கு கொடுத்து அவங்க கூட சாப்பிட சொல்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா தம்ம சக்கரம் எப்படின்னு சொல்கிறார் அவர். தம்ம சக்கரம் வந்து வண்டி சக்கரம் எப்படி சுற்றி சுற்றி ஓடுதோ அதில் மேலேயும் கீழேயும் வரும் இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கிற அந்த செல்வமும் வந்து நிலையில்லாமல் மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்றத அதை சொல்கிறார். துகள் நீர் பெரும் செல்வம். நீங்கள் விவசாயம் பண்ணி ஏகப்பட்ட செல்வம் வந்து உங்களுக்கு கிடைச்சாலும் அதை பிறருக்கு கொடுத்து பதுக்கி வைக்காமல் கொடுத்து உதவ சொல்கிறாங்க. குற்றமற்ற செல்வம் வந்து விவசாயத்திலேருந்து கிடைக்கிற செல்வம் தான் இதில் மென்ஷன் பண்ணுறாங்க, குற்றமற்ற செல்வமாக. ஸோ துகள் நீர் பெரும் செல்வம் தோன்றிய கால் தொட்டு பகடு நடந்த கூழ் பல்லரோடு உண்க, எல்லாரும் கூட சாப்பிட சொல்லுங்க. அகடூர யார் மட்டும் நில்லாது, அதான் அகடு முகடுன்னு சொல்கிறாங்களா, சுற்றி சுற்றி வரும் சக்கரம் வந்து, அது மாதிரி தம்ம சக்கரமும் சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்குமா, நெல்லாது அகடு மட்டும் நில்லாது செல்வம். எவ்வளோ சீக்கிரம் வருதோ அதே மாதிரி போயிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் தர்மம் செய்யுங்க அப்படின்றத இதை மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்த ஒரு பாடல் வந்து அதுக்கு அடுத்தது அடுத்த ஒரு பதிவில் நான் போடுறேன்.